சாப்டர் ஸ்டார்டிங்கில் இவனும் ஏதோ போன முறை உனக்கு கொஞ்சம் லக் இருந்ததுனால அந்த அட்டாக்லேருந்து நீ தப்பிச்சிட்ட, ஆனால் இந்த முறை அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இந்த மாதிரி பவர் என்கிட்ட இருக்க விஷயம் என்னோட கமாண்டருக்கே தெரியாது, அப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இவன் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கான். அதுக்கு நம்ம ஹீரோவும் நான் அந்த அட்டாக்கை போன முறை எக்ஸ்பெக்ட் பண்ணதுனால தப்பிச்சேன் ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் அட்டாக் பண்ணுறான். அவன் பண்ண அட்டாக்கால நம்ம ஹீரோவோட ஸ்வாடே பாதியாக உடஞ்சிருக்கு. நம்ம ஹீரோ அதை பார்த்து எதுவுமே பேச முடியாத நின்றுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் நம்ம ஹீரோவை பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிட்டு அவன் வாயிலேருந்து என்னவோ ஒரு பீம், அதாவது ஒரு க்ரீன் பீம் யூஸ் பண்ணுறான். இது பேர் வந்து மெல்டிங் பாய்சன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இதை வச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண சொல்ல நம்ம ஹீரோ அப்படியே அவனுக்கு பின்னாடி வந்து ஒரே கிக்கு, அவ்வளோதான், அவன் பறந்து போயிட்டு வீறான். அதுக்கப்புறம் அவன் பண்ண அட்டாக்கால் அங்கே மெல்ட் ஆகிருக்கு டோர். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, ஆர்மர்டு ஸ்கேலு, ஆசிட் பிரித்து, அதுக்கப்புறம் டிமானிக் ஐஸு, அதுக்கப்புறம் இந்த கல், அதாவது பெட்ரிஃபிகேஷன், அதாவது தொட்டா கல்லாக வருவாங்களே அந்த ஸ்கில், அதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் ஓ இந்த முறை பேசிலிக்கா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் கிக் கிக்கின்னு சிரிச்சுட்டு என்ன சொல்லிட்டுருக்கானா,
ஒரு சோல்ஜருக்கு முக்கியமானதே ஸ்வாட் தான், ஆனால் அதுவே இப்போ உன்கிட்ட இல்லை. நீ ஒழுங்காக இப்பயே கிவ் அப் பண்ணிவிடு, நான் உன்னை வழியே இல்லாமல் சாகடிக்கிறேன்
அப்படின்னு ஒரு டைலாக் சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோவும் ஓஹோ அதுக்குள்ளேயுமா, ம் சரி வா ஸ்டார்ட் பண்ணலாம் இப்போ அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்ல வரேன்னா, நான் இப்போ தான் ஸ்டார்ட்டே பண்ண போகிறேன், மேட்சை இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஸ்கெய்த் எடுக்கிறான். அதை பார்த்து இவனும்
இவனோட உண்மையான ஐடென்டி தான் என்ன, இவன் எப்படி காற்றுல இருந்து அந்த வெப்பனை எடுக்கிறான், இவன் ஒருவேளை வெஸ்டர்ன் ரீஜியனை சேர்ந்தவனா இருப்பானோ
அப்படின்னு இவனும் கேட்டிருக்கான். இப்போ என்னன்னா, நம்ம ஹீரோ வந்து பேக்கெட் டைமென்ஷனுக்குள்ளே இருந்து தான் வெப்பனை எடுத்திருப்பான். பேக்கெட் டைமென்ஷன் வந்து மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது. அதனால இவன் கண்ணுக்கு வந்து நம்ம ஹீரோ காற்றுலேருந்து வெப்பனை எடுக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இவன் என்ன சொல்லிட்டுருக்கானா,
இவன் யாராக இருந்தாலும் சரி இவனை சாகடிக்கிறது நான் உறுதி
அப்படின்னு சொல்லிட்டு இவனை அட்டாக் பண்ண போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம்
என்னோட பல்லால நான் உன்னை நார் நாராக கிழிச்சிடுறேன்டா.
அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட ஸ்கேத்தை வச்சுட்டு ரெடியாக இருந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவனும் அவனோட க்ரீன் கலர் எனர்ஜி வச்சு நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலாம் வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் அவனும் ஒரு நேருக்கு நேராக மோதிக்கிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரோட பவருமே ஈக்குவலாக இருந்து ரெண்டு பேருமே தூக்கி அடிக்க போடுறாங்க. இதை பார்த்து அவனும்
இம்பாசிபிள், இதுக்கு வாய்ப்பே கிடையாது, என் அட்டாக்கு அவன் அட்டாக்கு எப்படி ஈக்குவலாச்சு
அப்படின்னு சொல்லி செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருக்கான். இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அவனால் ஸ்வாட் த்ரெட்டையும்
ஸ்வாட் கீயும் யூஸ் பண்ண முடியாது
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அவனும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட ஸ்கேத்தை வச்சுட்டு திரும்பவும் அட்டாக் ரெடி ஆக்குறான். அதுக்கப்புறம் இவனும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணலான்னு போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் அவனை அட்டாக் பண்ணலான்னு போயிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி மோதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து அவனோட ஸ்கேத்தை வச்சு நான் அவனோட கால்லேயே வெட்டிடுறான். அதுக்கப்புறம் அவனோட கால்லேருந்து ரத்தம் பேச்சிட்டு அடிக்கிறது. அதுக்கப்புறம் இவனும் நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ணிடுறான். ஆனால் நம்ம ஹீரோ வந்து அந்த அட்டாக் சிம்பிளாக தடுத்துட்டு இருக்கான். அதை பார்த்து இவனும்
இவன் வந்து என்னோட அட்டாக்கை
சிம்பிளாக தடுத்துட்டு சிரிச்சிட்டு இருக்கான். டேமிட், இது வந்து பாசிபிளே இல்லையே அப்படின்னு சொல்லி செம காண்டிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த அட்டாக்கை சிம்பிளாக தடுத்துட்டு சிரிச்சிட்டு தான் இருக்கான். அதுக்கப்புறம் இவனும் நான் உன்னை இந்த ஒரே அட்டாக்ல முடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண இருக்கான். அவனோட கண்ணெலாம் அப்படியே பயங்கரமாக ரெட்டிஷில் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவன் பண்ண அட்டாக்லேருந்தே சிம்பிளாக டாட்ஜ் பண்ணுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் என்ன சொல்லிட்டு இருக்கான்னா, டேய் இவ்வளோ நேரமாக வாயை வச்சுட்டே ஓட்டிருக்க, உன் பேரில் வேறு பெருமைக்கு மேலே பெருமையாக என்னென்னமோ அடக்கிட்டு இருக்க, உனக்கு எதனா பண்ண தெரியுமா பண்ண அதாவது உனக்கு எதனா அட்டாக் பண்ண தெரியுமா தெரியாதா? இவ்வளோ நேரமாக நானும் பார்த்துட்டு இருக்கேன், டிமானிக் கை வச்சுட்டு இருக்க, என்னவோ என்னென்னவோ ஸ்கில்லை வச்சுட்டு இருக்க, ஒரு ஸ்கில்லும் ஒழுங்காக யூஸ் பண்ண தெரில அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதை கேட்டவனும்
ஏய் பிச்சோட சன், உன் வெப்பன் இருக்கிறதுனால தான் நீ இவ்வளோ ஆட்டம் போடுற, அப்புறம் நான் உன் வெப்பனை இப்பயே மெல்ட்டிங் பண்ணுறேன்
அதாவது பிச்சோட புள்ளியே, அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மெல்ட்டிங் பாய்சன் அந்த அட்டாக் யூஸ் பண்ணுறான். அதை கேட்டால் நம்ம ஹீரோவும் சரி நம்ம அப்போனா இதை இப்பயே முடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து இப்போது நேச்சுரல் பவர் யூஸ் பண்ணுறான். இதோ யூஜினோட மெமரிஸில் போயிட்டு நேச்சுரல் பவர் பற்றிலாம் கற்றுருப்பான் பார்த்தீங்களா, அந்த பவர் தான் இப்போ யூஸ் பண்ணுறான். இப்போது அந்த பவரை ஸ்கைத்துக்குள்ளே செலுத்துகிறான். அதனால ஸ்கைத் வந்து இப்போது எவால் அதாவது அப்கிரேட் ஆகுது. அந்த அப்கிரேடான ஸ்கைத்தை வச்சு நம்ம ஹீரோ ஒரு ரொட்டேட் பண்ணுறான். ரொட்டேட் பண்ணோடனே நம்ம ஹீரோ அட்டாக் பண்ண வந்த எல்லா மெல்ட்டிங் பாய்சனும் அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஃபஸ்ட்டு வந்து அந்த மெல்ட்டிங் பாய்சன் பீம் யூஸ் பண்ணியிருப்பான். இப்போ வந்து அந்த மெல்ட்டிங் பாய்சன் ஒரு இதுவாட்டம் யூஸ் பண்ணுறான், ட்ராப் மாதிரி யூஸ் பண்ணுறான். இப்போ அந்த மெல்ட்டிங் பாய்சனும் ஸ்டாப் ஆகுது. இதை பார்த்தா இவன் வந்து என்ன அப்படின்னு ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த மெல்ட்டிங் பாய்சனை அவன் கண்ட்ரோல் எடுத்துட்டு அவனுக்கு எதிராகவே அவனோட அட்டாக்கை திருப்பி விடுறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் இப்போ என்ன சொல்லிருக்கான்னா, எல்லா பாய்சனுமே எனக்கு கீழே தான் இருக்கணும், ஏன்னா கியூரியல் பாய்சன் அதாவது கொடூரமான விஷம், அதுக்கப்புறம் டிவைன் பிளட்டு, இது ரெண்டு தான் இங்கே இருக்க உலகத்தையே ஆளுது அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இவனும் என்ன சொல்லிட்டுருக்கான்னா, என்ன என்ன இப்போ வந்து இப்போ வந்து எல்லாம் மாறுற மாதிரி தோணுது. ஓ அப்போனா இதான் டெத் ஃபியரா, அதாவது மரண பயமா? மை படி மை படி, என்ன என்ன இரு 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 கொஞ்சம் கொஞ்ச நேரம் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் the armed skill of basilisk இதை வச்சுட்டு இருக்குவேன் பேட்டலை கிரியேட் பண்ணணும், அதாவது உருவாக்கணும், மேக் பண்ணணும்னு நினைப்பான். ஆனால் நீ ம் எதுவும் இல்லை, நீ நீ வந்து ஒரு யூஸ்லெஸ், நீ வந்து அதுக்குள்ளவே இருக்க, அதுக்குள்ளே இருந்தும் நீ எது ஒன்றுமே ஹார்டாக டிஃபிகல்ட்டாக எது ஒன்றுமே ட்ரை பண்ணலை அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். அதாவது உனக்கு அந்த பிளெஸ்ஸிங்ஸை யூஸ் பண்ண தெரியல அப்படின்னு சொல்லிட்டுருக்கான் சிம்பிளாக தான். அது கேட்ட இவனும்
நீ நீ என்ன முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்க?
அதை கேட்ட நம்ம ஹீரோவும் இப்போ உன் உடம்புல இருக்க டாக்ஸிக்கியை வெளியேற்றுனா என்ன நடக்கும்,
அது இருக்க முடியுமா
அப்படின்னு அவனும் ஷாக் ஆகுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனுக்கு முன்னாடி ஸ்கைத்தை நீட்டி அவ்வளோதான், அவன் உடம்புல இருக்க எல்லா டாக்ஸிக்கியும் அப்சர்வ் ஆகுது. நச்சுத்தன்மை அப்சர்வ் ஆக சொல்ல நம்ம ஹீரோவும் என்ன சொல்லிட்டு இருக்கானா, அடடா இதோட எஃபெக்ட் வந்து இமிடியேட்டாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்ட இவனும்
ப்ளீஸ் ப்ளீஸ் என்னை விட்டுடு, என்ன என்னை விட்டுடு
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதை கேட்ட நம்ம ஹீரோவும் அவனோட வாயில ஸ்கைத்தை வச்சு ஷட் அப் அப்படின்னு சொல்லி ஒரே ஸ்லாஷ் அவ்வளோதான், அவன் துண்டாக போயிடுறான். இப்போ நம்ம ஹீரோ இவனை சாகடிச்சதுனால நம்ம சிஸ்டம் வந்து நம்ம ஹீரோவுக்கு நிறைய ஸ்கில் கொடுக்குது. அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்கில்லை அப்கிரேட் பண்ணி விடுது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கைத் வந்து அவனோட நச்சுத்தன்மை, அதாவது டாக்ஸிக்கி அப்சர்வ் பண்ணிச்சுல இப்போது, அதனால் அந்த ஸ்கைத் அப்கிரேட் ஆகிருக்கு. அந்த ஸ்கைத்தால் அந்த டாக்ஸிக் அந்த பவரை யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் இது செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கான நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவனோட ஸ்கைத் எடுத்து அந்த பேக்கெட் டைமென்ஷனுக்குள்ளே வச்சுட்டு எனக்கு பல ஒர்க் இருக்குது, நான் அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அதாவது அந்த பொண்ணுங்களை காப்பாற்றணும்ல, அந்த அந்த ஒர்க்கு தான் சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அந்த செவுத்துல போயிட்டு இன்னும் தாண்டி விட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அங்கே ஒரு செங்கல் இருக்குது. அந்த செங்கலை அமுக்குனா ஒரு டோர் ஓப்பன் ஆகுது. அந்த டோருக்குள்ளே போனால் ஒரு கஜானாவே அங்கே தான் இருக்குது. நம்ம ஹீரோ அதை பார்த்து எந்த ஷாக்கும் போடலை. அதை பார்த்து என்ன சொல்கிறான்னா, ஒம்போதில் ஒன்று இங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா இந்த மாதிரி ஒம்பது இருக்குன்னு நினைக்கிறேன். ஒம்பது இடமும் நம்ம ஹீரோவுக்கோ தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது இவனுங்க ஹியூமன் டிராஃபிக்கிங்லாம் பண்ணுறானுங்க. அந்த காசுலாம் எடுத்துகிட்டு வந்து இந்த கஜானாவில் போடுவானுங்க. இந்த கஜானாவில் சேர்ந்த எல்லா காசையும் நம்ம ஹீரோ எடுத்து போய் செலவு பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு தெரியாது. இந்த நினைக்கிறேன், சும்மா சொல்லிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் சரிங்க, இதோட இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.